Pudukkottai மாவட்டம் பொன்னமராவதி பேருந்து நிறுத்தத்தில் பேருந்தை நிறுத்தாதது குறித்து பயணி வாக்குவாதம் செய்யும் வீடியோ வெளியான நிலையில் தற்காலிக ஓட்டுநர் பணி நீக்கமும் நடத்துனர் பணியிடை நீக்கமும் செய்யப்பட்டனர். கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் மயில்வாகனன். மயில்வாகனன், வணக்கம். முழு விவரங்கள் என்ன?
வணக்கம். புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி பேருந்து நிலையம் புதுப்பிக்கும் பணி நடைபெற்று வருவதால் அழகுநாச்சியம்மன் கோயிலில் தற்காலிக பேருந்து நிலையம் இயங்கி வருகிறது. இங்கிருந்து செல்லக்கூடிய பேருந்துகள் பொன்னமராவதி பழைய பேருந்து நிலையத்துல பயணிகளை ஏற்றி இறக்கி செல்றாங்க. இந்நிலையில நேற்று திருப்பத்தூர்ல இருந்து பொன்னமராவதி நோக்கி சென்ற பேருந்தில் 13ஆம் எண் கொண்ட பேருந்துல பயணித்த பயணி ஒருவர் தன்னை பொன்னமராவதி பழைய பேருந்து நிலையத்துல இறக்கிவிட வேண்டும் என ஓட்டுநரிடம் கூறினார். ஆனால் அதற்கு பொன்னமராவதி பழைய பேருந்து நிலையத்தில் நிற்காது, பொன் புதுப்பட்டியில் இறங்கிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி ஓட்டுநர் கதவை மூடியுள்ளார். இதனையடுத்து ஓட்டுநருக்கும் பயணிக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. அப்போது பயணி தனது வைத்திருந்த செல்போனில் அதை வீடியோவாக பதிவு செய்தார். அப்போது அந்த ஓட்டுநர் மேனேஜரிடம் போய் சொல்லுங்கள், நிறுத்த முடியாது என்று கூறி அவரை பொன் புதுப்பட்டியில இறக்கி விட்டிருக்காரு. இதனால 1 கிலோமீட்டர் தூரம் குடும்பத்துடன் நடந்து சென்ற அந்த நிலையில இந்த வீடியோ தற்போது வைரலானது. இந்நிலையில வீடியோ வெளியான நிலையில பொன்னமராவதி பேருந்து நிறுத்தத்துல நிறுத்தாத அடாவடி செய்த தற்காலிக ஓட்டுநர் செல்லையாவையும் மேலும் நடத்துனர் ஆண்டிசாமி ஆகிய இருவரையும் காரைக்குடி அரசு போக்குவரத்து கழக பொது மேலாளர் தற்போது பணியிடை நீக்கமும் பணி நீக்கமும் செய்து உத்தரவிட்டிருக்கிறார்.
தகவல்களுக்கு நன்றி மயில்வாகனன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.